பெரம்பூர் கல்விக்கழகம் 22-10-1933 ஆம் ஆண்டு தெய்வத்திரு. S.A. Mahalingam அவர்களால் நிறுவப்பட்டது. இதன் 91ஆம் ஆண்டு விழா, கலைமகள் விழா, புலவர்களுக்கு பாராட்டு விழா பெரம்பூர் அன்னதான சமாஜத்தில் 14-12-2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு விழா துவங்கியதும் திரு. V. நாகராஜன் அவர்கள் இறைவணக்கம் பாடினார். தலைவர் திரு. D. பார்த்திபன் அவர்கள் தலைமை தாங்கி விழாவை தொடங்கி வைத்தார். கழக செயலாளர் திரு. M. சாந்தகாந்தி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். பிறகு புலவர்களுக்கு பொற்கிழி வழங்கி வாழ்த்துரை வழங்கிய திரு. காவேரி ஸ்ரீராமுலு, திரு. T.A. Anantharaman, திரு. D. பார்த்திபன், திரு. M. சாந்தகாந்தி, திரு. C.S. Pattabiraman ஆகியோர் சிறப்புரை ஆற்றிய கழக ஆன்மீக, இலக்கிய சொற்பொழிவாளர்கள் டாக்டர். கலியன்சம்பத்து, திரு. V. நாகராஜன், டாக்டர் திரு. R. நாராயணன், திரு. R. Selvarasu, doctor திரு. TRS. Sharma அவர்கள் வர இயலாத நிலையில் வாய்ஸ்மெயில் மூலம் வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருந்தார். இறுதியாக சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர், பேச்சாளர், எழுத்தாளர் திருமதி K. சுமதி அவர்கள் அறம் வெல்லும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். கழக பொருளாளர் திரு. C.S. Pattabiraman அவர்கள் நன்றி கூற விழா தேசிய கீதம் பாடலுடன் நிறைவடைந்தது. Tamilnadu Today செய்திகளுக்காக சென்னை மாவட்ட நிருபர் யாசர் அலி.
பெரம்பூர் கல்விக் கழகத்தின் தற்போதைய தலைவராக இருப்பதிலே மிக பெருமை கொள்கின்றேன். 1933ஆம் ஆண்டு இது தோன்றப்பட்டது. தற்போது 91ஆம் ஆண்டு ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டு விழா மிக சிறப்பாக நடந்தேறியது. அந்த காலத்திலே ரயில்வே துறையிலே வேலை வாய்ப்பை கொடுப்பதற்காக இப்போது இருக்கின்ற IAS academy போன்று ரயில்வே துறையில் ஊழியர்களை பணியமர்த்துவதற்காக, அது தொழிற்சங்க பணியமர்த்துவதற்காகவும் அவர்கள் பணியமர்த்துவதற்காக அவர்களுடைய ட்ரைனிங் கொடுத்தார்கள் என்று கேள்விப்பட்டேன். அதற்கு பிறகு வாரந்தோறும் ஆன்மீக சொற்பொழிவும் இலக்கிய சொற்பொழிவும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது வரை நாங்கள் அதை தொடர்ந்து கடைபிடித்து ஒவ்வொரு ஆண்டும் ஆயுத பூஜை தினத்தை ஒட்டி நாங்கள் ஆண்டு விழாவை நடத்துவது உண்டு. தற்போது அது தள்ளி இன்றைய தினத்திலே 91ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடந்தேறியது. அதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் நன்றியும்.
வணக்கம். நான் இப்போது தற்போது பெரம்பூர் கல்விக் கழகத்தின் செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய தந்தையார் மறைந்த S.A. Mahalingam அவர்கள் 1933 அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி இந்த கழகத்தை ஆரம்பித்தார்கள். ஆரம்பிக்கும் போது அவருடைய என்ன எதுக்கு ஆரம்பித்தார்கள் என்றால், இந்த பகுதியிலே ஏழை எளிய மக்கள், தொழிலாளர்கள் வசித்த இடமாகும். செம்பியம், பெரம்பூர் மற்றும் பக்க வியாசார்பாடி ஆகிய இடங்களிலிருந்து ஏழை எளிய மக்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், அவர் வாழ்வு உயர படிப்ப வசதி இல்லாதவர்களை ஒன்று சேர்த்து இங்கு இலவசமாக அவர்களை கல்வி அளித்தார்கள். அந்த கல்வியின் மூலமாக அவர்கள் எழுத படிக்க தெரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு என்ன அவங்க வாழ்வாதாரம் உயர்ந்தது. பல தொழிற்சாலைகள் சுற்றி இருக்கும் தொழிற்சாலைகளில் வேலைவாய்ப்பு கிடைத்தது. அதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கை உயர்ந்த நிலையை ஏற்பட்டது. அவர்கள் கல்விக் கழகம் அவர்களுக்கு SSLC போன்ற மேல் படிப்பு படித்தார்கள். புலவர் பட்டம் பெற்று தந்தது. கணிதம், ஆங்கிலம், இலக்கியம் ஆகிய பாடங்களில் நல்ல தேர்ச்சி பெற்றார்கள். அருகில் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர்கள் அவர்களுக்கு இலவசமாக வந்து இரவு பாடசாலை நடத்தி இரவு பாடசாலை மூலமாக அங்கே படிப்பறிவு கிடைத்தது. இந்த பெரம்பூர் கல்விக்கழகம் ஆரம்பிக்கும் போது பிரம்பை அந்த பகுதியில் எல்லாம் மூங்கில் மரங்கள் அதிகமாக இருந்தது. அந்த மூங்கில் மரம் அதிகமாக இருந்தாக்க பிரம்பை மரங்கள், அதனாலே இந்த பகுதிக்கு பெரம்பூர்னு தான் பேர் வந்தது அந்த காலத்தில். அதை எப்ப குறிப்பு எதுவும் கிடையாது. 1709ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி அந்த பகுதியிலே அனந்தரங்கம் பிள்ளை என்பவர் வசித்து வந்தார். அவர் எழுதிய அனந்தரங்கம் பிள்ளை நாட்குறிப்பு என்ற இது குறிப்பிலே பெரம்பூர் பகுதி பெரம்பூர் என்றுதான் எழுதி வந்தார். அந்த பகுதியில் அந்த குறிப்பு மட்டும்தான் நம்மளிடத்திலே இருக்கிறது. 1736இலிருந்து 1769 வரை அந்த அனந்தரங்கம் நாட்குறிப்பு அந்த காலத்திலே பிரபலமாக இருந்தது. இப்போ தற்போது புலவர்கள் ஒரு 5 புலவர்கள் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு தலைப்பிலே வெவ்வேறு தலைப்பிலே புலவர்கள் வந்து ஆன்மீக சொற்பொழிவு நடத்துகிறார்கள். ஆன்மீகம், இலக்கியம், கல்வி போன்றவற்றை பெரம்பூர் கல்வியும் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறது. மேன்மேலும் வளருவதற்காக சங்க தலைவர் திரு டி பார்த்திபன், செயலாளர் CS Pattabiraman உள்ளிட்ட அனைவரும் இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்றி.
என்னுடைய பெயர் புலவர் இரா நாராயணன். நான் இந்த பெரம்பூர் கல்விக் கழகத்தில் ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகளாக தொடர்ந்து நான் சொற்பொழிவாற்றி வருகிறேன். முதலில் திருமந்திரம் ஒரு 1000 பாடல்கள் வரை அதற்கு விளக்கம் சொன்னேன். பிறகு அன்பர்களெல்லாம் கேட்டுக்கொண்டதன்படி திருவிளையாடற் புராணம் இப்பொழுது தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். இங்கு என்னை அறிமுகப்படுத்திய பேராசிரியர் கலியன் சம்பத் அவர்கள், அவருடைய இனிய நண்பர், அவர்களுடைய குருநாதரும் கூட, அவர்தான் இந்த பெரம்பூர் கல்விக் கழகத்தை அறிமுகப்படுத்தினார். நண்பர் செல்வராசு, நாகராஜன் அவர்கள், கலியன் சம்பத் அவர்கள், நாங்கள் 4 பேரும் 4 வாரம் ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து சொற்பொழிவாற்றுகிறோம். அது வயது முதிர்ந்த TRS Sharma என்பவர், அவர் 5வது ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் யாரும் அல்ல என்றாலும் அவர் தொடர்ந்து வந்து சொற்பொழிவாற்றுவார். ரத்ன சபாபதி அவர் ரயில்வேயில் உயர் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். அவரும் யாரும் அல்ல என்றாலும் திருவாசகம், காரைக்கால் அம்மையார் போன்ற தலைப்புகளிலே தொடர்ந்து அவர் வந்து சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரு பாங்கினை உடையவர். அப்படி தன்னலம் பாராது இவருடைய செயலாளர்களும் மற்றவர்களும் தொடர்ந்து இந்த கல்விக் கழகத்துக்கு தொண்டு செய்து வருகிறார்கள். நாளைய மறுநாள் மார்கழி மாதம் தொடங்குகிறது. அப்பொழுது நாங்கள் நால்வரும் 30 பாடல்களை நால்வரும் பறித்து கொண்டு பகிர்ந்து கொண்டு அதை திருப்பாவை சொற்பொழிவு ஆற்றுவோம். இப்படி எங்களுக்கு பொதுமக்களுக்கும் இது ரொம்ப பலனாக இருக்கிறது. இன்றைய தினம் கலைமகள் விழா என்று சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான தன்னார்வத்தோடு இதெல்லாம் செய்து வருவதுதான் பாராட்டுக்குரியது. இதில் ஈடுபட்ட இதற்கு தொண்டு செய்யக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை கூறி இந்த பதிவினை ஏற்று ஒளிபரப்புகின்ற தமிழ்நாடு டுடே கிராபிக்ஸ் அவர்களுக்கும் அந்த தொலைக்காட்சி யூடியூப் அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாள் முடிந்து ஒவ்வொரு ஞாயிறு முடியும் பொழுது தேநீரோடு நிறைவு பெறும். நான் விருப்பத்தோடு இந்த திருக்குறளை, ஏனென்றால் உலக பொதுமறை அல்லவா, அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தினாலே நான் திருக்குறளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு அதிகாரமும் அதற்கு உரிய குறள், பொருள் ஆகியவற்றை கதையின் மூலமாகவும் உதாரணம் மூலமாகவும் விளக்கி பணி செய்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு சேவையாக நாங்கள் செய்கிறோம். இதற்கு எந்த எதுவும் எதிர்பார்ப்பும் இல்லாமல். அதே போல இந்த கல்விக் கழகத்தை நடத்தக்கூடிய திரு சாந்தகாந்தி அவர்களும் இதை ஒரு அறப்பணியாக தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இத்தோடு இந்த என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் நமஸ்காரம். நான் ரத்னசபாபதி, ரயில்வே பணிமனையில இருந்து ஓய்வு பெற்றேன். பெரம்பூர்ல வந்து பெரம்பூர் கல்விக் கழகம்னு ஒன்று அமைப்பு இருக்கு. 90 ஆண்டு காலம் முடிஞ்சு இப்போ 96வது ஆண்டு விழா இன்னைக்கு நடந்தது. அந்த வார வாரம் வந்து 4 அறிஞர்கள் வந்து சொற்பொழிவு ஆற்றுறாங்க. அதில் வந்து எல்லா விதமும் ஒரு இலக்கியங்களும் இருக்கு, புராணங்களும் இருக்கு, நல்ல ஒரு ஹியூமர் கிளப்பாகவும் இருக்கு. அதில் வந்து நம்ம இதில் வந்து திருவிளையாடல் புராணம் பண்றாங்க, திருக்குறள் பற்றி பேசுறாங்க, அது மாதிரி திருவாசகம் பேசுறாங்க, 4000 திவ்ய பிரபந்தம் பண்றாங்க. அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் கந்த புராணங்கள் மாதிரி நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. ஓய்வு பெற்ற முதியோர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் வந்து அதில் அவசியம் கலந்துக்கணும். கலந்துட்டா நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்கு இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீவ் ஆகும். அதெல்லாம் ஒரு ஒரு சங்கமம் இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஆனால் அனைவரையும் நான் பெரம்பூர் தொகுதியில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, இன்னும் நிறைய தூரம்லாம் வராங்க. அறிஞர்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொலை தூரத்துல இருந்து வந்து நம்ம கேட்கறவங்க இல்லைன்னா அவங்களுக்கும் தொய்வாயிடும். அதனால வந்து குறைஞ்சது ஒரு 70-80 பேர் வந்தாதான் இந்த இது கழகம் சிறப்புமா நடக்கும். 90 ஆண்டு காலம் இழுத்துன்னு போனது முக்கியம் இல்லை, நூற்றாண்டை தொடரணும். எல்லாரும் வந்து இதுல கலந்து கொண்டு சிறப்பாற்றணும் என்றது உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வி. நாகராஜன். இந்த பெரம்பூர் கல்விக் கழகத்திலே திரு கலியன் சம்பத் அவர்கள் மூலமாக சுமார் 10 ஆண்டு காலம் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருவாசகம் ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு பாடலாக சொல்லி பொருள் சொல்லி வரக்கூடிய மக்களுடைய மனம் ஒருநிலைப்படுவது என்பதற்கு ஒரு சிறிய முயற்சியாக இந்த திருவாசகத்தை இங்கே சொல்லிக் கொண்டு வருகிறேன். இதிலே எனக்கு மிகவும் திருவாசகத்திலே மிகவும் இதை சொல்வதற்கு காரணமாக இருந்தவர் திரு ரத்ன சபாபதி அவர்கள். என்னை விட அவருக்கு நிறைய தெரிந்திருந்தாலும் நிறைய மிக மிகச்சிறந்த உதாரணங்கள்லாம் தெரிந்தாலும் ரொம்ப ஒன்னும் தெரியாத மாதிரி உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பார். இந்த பெரம்பூர் கல்விக் கழகத்திலே 4-5 வாரங்கள் ஒரு மாதத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது எல்லோருடைய மனங்களிலும் ஒரு ஆன்மீக எழுச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக திரு கலியன் சம்பத் அவர்கள் திவ்ய பிரபந்தம் கூறுவார்கள். செல்வராசு அவர்கள் திருக்குறள் விளக்கம் தருவார்கள். திருமந்திரம் திருவிளையாடற் புராணம் சொல்லுபவர் திரு நாராயணன் அவர்கள். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது போல இந்த நிகழ்ச்சியை காண ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பெரம்பூர் கல்விக் கழகத்திற்கு அன்புடன் எல்லா மக்களும் வந்திருந்து இதனை கேட்டு உய்வு பெற வேண்டும் என்பதாக வேண்டி கேட்டுக்கொண்டு இதனை பதிவு செய்த தங்கள் யூடியூப் நிறுவனத்திற்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் டாக்டர் கரியன் சம்பத் என்பதாகும். நான் பெரம்பூர் கல்விக் கழகத்தில் 1980இலிருந்து வகுப்புகள் நடத்தி கொண்டு வருகின்றேன். இந்த கல்விக் கழகத்தை 1933ஆம் ஆண்டு திரு S.A. Mahalingam அவர்கள் தன் நண்பருடன் ஆரம்பித்தார். மிகச் சிறப்பாக 91 ஆண்டுகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இந்த கல்விக் கழகத்தில் முதலிலே ரயில்வே பணியாளர்களுக்கு வகுப்புகள் நடத்தி அவர்களை ESSLC, SSLC தேர்வுகளிலே தேர்ச்சி பெற செய்தார்கள். அதனால் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைத்தது. இப்பொழுது இலக்கிய சொற்பொழிவு கடந்த 40 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டு வருகின்றது. நான் ஆரம்பத்தில் பெரிய புராணம், கம்பராமாயணம், வில்லி பாரதம் இவைகளெல்லாம் நடத்தி கொண்டிருந்தோம். இப்பொழுது திவ்ய பிரபந்தம் நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த கல்விக் கழகம் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஆன்மீக பயிற்சியை தரக்கூடிய ஒரு நல்ல கழகமாக கடந்த 91 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இதற்கு வித்திட்ட பெரும்பாலான உழைப்பை நல்கியவர்கள் திரு S.A. Mahalingam அவர்கள். பிறகு அதற்கு ஆசிரியராக இருந்து வகுப்பெல்லாம் எடுத்தவர் புரசவாக்கத்திலிருந்து வந்த வழக்கறிஞர் அவர் பேர் என்ன? T.N. Seshachala Iyer, திரு சோமசுந்தர செட்டியார் போன்றவர்களெல்லாம் இதை நன்கு வளர்த்தார்கள். இந்த கல்விக் கழகத்திற்கு டாக்டர் O.V. Saminatha Iyer, Rabi Sethupillai, Thiru V. Kalyana Sundaranar போன்ற பெருமக்களெல்லாம் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள். இன்றும் இந்த கல்விக் கழகம் நன்கு நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த பகுதி மக்கள் அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 12, 12:30 மணி வரை வகுப்புகள் நடக்கின்றன. அதை எல்லோரும் கேட்டு இன்புறுகிறார்கள். இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Tamil Nadu Today Magazine Awards 2026. Title sponsor iVision Multi-Mart Private Limited. Date announcing soon.